காலை வணக்கம். I'm Remya. I'm uploading this video from Kerala. இன்றைக்கி ஜூன் ரெண்டு. ஸோ இன்றைக்கி தான் இங்கே ஸ்கூலெல்லாம் ஓப்பன் ஆக போகுது. ஸோ ஒரு சம்மர் வெக்கேஷனுக்கு அப்புறம் ஸ்கூலெல்லாம் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ வந்து கிட்ஸுக்கு மட்டும் கிடையாது, ஆக்சுவலாக வந்து எனக்கும் தான் ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குது. ஆக்சுவலாக கிட்ஸ் கூட இன்னும் பரவாயில்லன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் இப்போ வந்து சம்மர் வெக்கேஷன் டைமில் டூ மந்த்ஸும் என் அம்மா வீட்டில் தான் இருந்தேன். ஸோ எந்த வேலையும் பார்க்காம அப்படியே சாப்பிட்டு தூங்கி சினிமா பார்த்து அப்படி ஃபுல்லாக ரிலாக்ஸ்டாக அப்படி தான் உட்காந்துட்டு இருந்தேன். ஸோ திடீர்னு இப்போ ரொட்டீன் எல்லாம் சேஞ்ச் ஆக போகுது. ஸோ அப்படின்னு வரும்போது எனக்கும் கஷ்டமாக இருந்துச்சு, எப்படா நான் தனியாக மேனேஜ் பண்ணுறது? ஏன்னா நானும் பசங்களும் தனியாக தான் இப்போ ஸ்டே பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதனால் எல்லாமே தனியாக மேனேஜ் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதனால் அப்பா அம்மா கிட்ட கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நாள் என் கூட இருந்துட்டு போங்க அப்படின்னு சொன்னதுனால அவங்களும் இப்போ என் கூட தான் இருக்குது. இப்போ காலையில் வந்து இன்றைக்கி பெரிய வேலையெல்லாம் கிடையாது. ஏன்னா கிட்ஸுக்கு வந்து இன்றைக்கி ஒரு லெவன் ஓ கிளாக் வரைக்கும் தான் கிளாஸ் இருக்கும். ஸோ ஜஸ்ட் ஒரு ஃபர்ஸ்ட் டே இல்லையா, ஸோ அதனால் சின்னதாக ஒரு ப்ரோக்ராம் அது மட்டும்தான் இன்றைக்கி இருக்குது. ஸோ நான் இன்றைக்கி ஒரு புக்கு மட்டும் வச்சுருக்கேன், அது கூட ஸ்நாக்ஸ் அண்டு வாட்டர் பாட்டில். நம்ம கரெக்டாக ஒரு ரூட்டீனில் போயிட்டே இருக்கும்போது நமக்கு வந்து எல்லாமே ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து ஒரு டூ மந்த்ஸாக வந்து ஆக்சுவலாக எப்போ தூங்குறேன்னு எனக்கே தெரியாது. அதே மாதிரி எப்போ நான் காலையில் எந்திரிக்கிறேன்னு எனக்கே தெரியாது. அந்த மாதிரி தான் போயிட்டே இருந்துச்சு. லாஸ்ட் இயரெல்லாம் நான் ஆக்சுவலாக காலையில் ஒரு five thirty six o'clock எல்லாம் எந்திரிச்சு ரெடி எல்லாமே ரெடி பண்ணிட்டு தான் இருந்தேன். ஆனால் இப்போ ஒரு இந்த கேப், இந்த சம்மர் வெக்கேஷன் அப்போ வந்து மோஸ்ட் ரிலாக்ஸ்டு டைம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால் இப்போது பசங்களுக்கானாலும் எனக்கும் ரொம்ப ரொம்ப சோம்பேறித்தனமாக தான் போயிட்டே இருக்குது. இன்றைக்கி ஃபர்ஸ்ட் டே லஞ்செல்லாம் எடுத்துகிட்டு போக வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து புது யூனிஃபார்ம் எல்லாம் கிடச்சிருக்கு, புது புக்ஸ் எல்லாம் கிடச்சிருக்கு. அதனால கிட்ஸ் ரொம்ப ஹாப்பியாக இன்றைக்கி கூப்பிட்ட உடனே அப்படியே எந்திரிச்சிட்டாங்க, உடனே ரெடி ஆயிட்டாங்க. பட் இது வந்து எத்தனை டேஸ் இப்படி போகும்னு எனக்கு தெரியாது. நாளையிலிருந்து எப்படி அவங்களுக்கு மறுபடியும் அந்த சோம்பேறித்தனம் மறுபடியும் வந்துடும்னு நினைக்கிறேன். பட் இன்றைக்கி வந்து கரெக்டாக எந்திரிச்சு ரெடி ஆகி ட்ரெஸ் எல்லாம் போட்டு அப்படியே வந்து ரொம்ப ஹாப்பியாக அவங்க கிளம்பிட்டு இருக்காங்க. ஸோ நான் வந்து இன்றைக்கி இட்லி சாம்பார் தான் செஞ்சுருக்கோம். இதை சாப்பிட்டு முடித்த உடனே கிளம்புற மாதிரி தான் இருக்கும். இப்போ ஒரு டூ த்ரீ டேஸில் அப்பா அம்மா ஊருக்கு கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து தனியாக மேனேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து அம்மா என்னை ரொம்ப ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் எனக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. ஓகே, மெதுவாக மேனேஜ் பண்ணிக்கலாம். லாஸ்ட் இயரெல்லாம் தனியாக தானே மேனேஜ் பண்ணிட்டோம்.
நான் இப்போ என்ன நினைக்கிறேன்னு தெரியுமா? நான் வந்து முன்னாடி தமிழ்நாட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருந்த டைம்லெல்லாம் சமைக்கவே தெரியாது. டெய்லி மேகி தான் சாப்பிட்டு சாப்பிட்டு அது மட்டும்தான் சமைக்க தெரியும். ஸோ அந்த இடத்துல இருந்து இப்போ வந்து அட்லீஸ்ட் கிட்ஸுக்கு வந்து அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் சமைச்சு கொடுக்குற அளவுக்கு ஒரு சேஞ்ச் இருக்கும் இல்லையா? இப்போ நினச்சி பார்க்கும்போது நான் அங்கே இருக்கும்போதே இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா எனக்கே வந்து நிறைய பிடிச்ச விஷயங்களை சாப்பிட்லாமே அப்படின்னு மாதிரி இப்போ தோணுது. பட் அந்த அந்த ஏஜில் நம்மளால் இதெல்லாம் பண்ண முடியாது. அது வந்து குறை சொல்ல முடியாது இல்லையா? அந்த ஏஜில் எல்லாரும் அப்படி தான் இருக்கும். ஓகே, அப்போ நாங்கள் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டோம். இப்போ வந்து இங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஸோ அப்படியே நாங்கள் ஸ்கூலுக்கு போய் பசங்களை வந்து கிளாஸில் ஏற்றி விட்டுட்டு நான் அப்படியே ரிட்டர்ன் வந்துட்டோம். இது வந்து ஒரு குட்டி விலாக் தான். இங்கே கேரளாவில் ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ அது ரிலேட்டடான ஒரு குட்டி விலாக் தான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.